நாடு பார்த்ததுண்டா, இந்த நாடு பார்த்ததுண்டா.
வணக்கம் Pachaitamilan நேயர்களே, இன்றைக்கு நம்முடைய அரங்கத்துக்கு பிரதீப் குமார் அவர்கள் வந்திருக்கிறார்கள். பிரதீப் குமார் அவர்கள் யார் என்றால், இன்றைக்கு தொலைக்காட்சியிலே பார்த்தால் இன்று முழுக்க சிலம்பத்தை பற்றி தான் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அது காரணம் என்ன என்றால், கடந்த 3 நாட்களுக்கு முன்பாக நேபாளில் சர்வதேச சிலம்ப போட்டி நடந்தது. அந்த போட்டியில் தமிழகத்திலிருந்து சென்ற 140 சிலம்பாட்ட மாணவ மாணவிகளில் 52 தங்க பதக்கம் வாங்கியிருக்கிறார்கள், 17 வெள்ளிப் பதக்கம் வாங்கியிருக்கிறார்கள்.
17.
அதில் பிரதீப்குமார் அவருடைய மகனும் மகளும் அதில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். மகன் தங்கப்பதக்கம் பெற்றிருக்கிறார், மகள் வெள்ளிப்பதக்கம் பெற்றிருக்கிறார்கள். விமான நிலையத்தில் இருந்து நேரடியாக இன்று நம்முடைய அரங்கத்துக்கு வந்திருக்கிறார்கள். அவரை சந்திப்போம், வாருங்கள். வணக்கம் பிரதீப்குமார்.
வணக்கம் வணக்கம் சார்.
இன்றைக்கி டிவியில் பார்த்தோம். இன்றைக்கி உங்கள் பாப்பா உங்கள் பையன்லாம் இன்றைக்கி வந்து நேபாளிலேருந்து இன்றைக்கி தான் வந்திருக்காங்க ஃப்ளைட்டிலேருந்து.
ஆமாம் ஆமாம் சார்,
டிவியில் பார்த்த உடனே சரி உங்களை பார்த்து பேசணுங்கிறதுக்காக தான் உங்களை தொலைபேசியில் கூப்பிட்டு இன்றைக்கி இங்கே வர வச்சோம். பொண்ணும் பையனும் இன்றைக்கி சிலம்பத்தில் வந்து ஒரு தங்க பதக்கம் வாங்கியிருக்காங்க, வந்து வெள்ளி வாங்கியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து பிற்காலத்தில் வந்து இது ஒரு வேலை வாய்ப்புக்கு ஒரு முக்கியமாக உதவக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகியிருக்கு இன்றைக்கி.
கண்டிப்பாக.
ஆமாம், இருந்தாலும் அதை பற்றி அந்த உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் அந்த சிலம்பத்தின் மேலே எப்படி ஆர்வம் வந்துச்சு அதை சொல்லுங்களேன்.
சிலம்பத்தின் மேல் ஆர்வம் வந்துச்சுன்னா இப்போ அவர் படிக்கிறதுக்காக ஒரு பள்ளியில் சேர்த்து விட்டேன். அந்த பள்ளியில் ஒரு பார்த்திபன் மாஸ்டர் சொல்லிட்டு ஒருத்தர் தமிழ்நாடு சிலம்பாட்ட கழகத்தில் இருக்கார்.
சரி, ஓகே,
இப்போ அவர் 30 ரூபா ஃபீஸ் வாங்கி அந்த ஸ்கூலில் கற்றுக் கொடுத்துட்டு இருந்தார்.
சரி,
சென்ட் ஆனி ஸ்கூல் மூலக்கடை. என் பொண்ணு வந்து கேட்டால் திடீர்னு, டேடி உனக்கு 30 ரூபா கொடுங்க, நான் சிலம்பம் கத்துறேன், எனக்கு ஏதோ செய்யணும் போல இருக்கு அப்படின்னு. சரி செய்யட்டுமே, படிப்புல நல்லா இருப்பா, ஸ்கூல் செகண்ட் ஸ்கூல் தேர்ட் தான் இன்னைக்கு கூட, இது செய்யட்டுமே அப்படின்னு சொல்லி 30 ரூபா கொடுத்து அனுப்பிச்சேன்.
ஓ
ஒரு வாரம் கழிச்சு 50 ரூபா கொம்பு கேட்குறாங்க, 50 ரூபா கொடுங்கன்னாங்க. சரி கொடுத்தேன். ஒரு 1.5 மாதம் 2 மாதம் போச்சு. நம்ம வீட்டு பக்கத்தில் ஒரு திருவிழா வந்தது.
சரி
திருவிழாவில் இவங்களை கூப்பிட்டாங்க, யார் யாருக்கெல்லாம் என்ன தெரியுமோ பண்ணுங்க, டான்ஸ் ஆடுறவங்க ஆடுங்க, பாட்டு பாடுறவங்க பாடுங்கன்னு. இவ கொம்பு வச்சுட்டு இருந்தா, நான் அதை செய்கிறேன் அப்படின்ட்டு அது சிலம்பத்துல வெறும் அந்த படைவீச்சின்னு சொல்லுவாங்க, அதை மட்டும்தான் போட்டா.
சரி, ஆ சரி,
அதை சுத்தி நின்று கை தட்டினாங்க எல்லாரும். அந்த அம்மாவுக்கு அந்த கை தட்டலும் இவ்வளவு உண்டு கப்பு ஒன்று கொடுத்தாங்க.
ஓ
இன்னமும் வீட்டில் இருக்கு. இப்போ இவ்வளவு பெரிய கப் அச்சீவ் பண்ணியிருக்காங்க. அந்த கப்ல இருந்து இப்போ வந்திருக்காங்க.
சிறுசுலேருந்து பெருசு வந்திருக்காங்க.
சரி சரி.
அப்படிதான். இதுல இன்னொரு ட்விஸ்ட் என்னன்னா, எங்க மாமனார் silambam தெரியும், அவர் சார்பட்டா பரம்பரை.
உங்க மாமனார்
அவர் ஏதோ பிரச்சனையில அந்த சிலம்பமே எனக்கு வேண்டாம்னு சொல்லிட்டு சார்பட்டா பரம்பரை திருவொற்றியூர் முத்து ஆசான்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணிட்டாரு,
சார்பட்டா பரம்பரை. இப்ப சார்பட்டா பரம்பரைன்னா உங்களுக்கு பாக்ஸிங் தானே வரும், சிலம்பமும் அதுல வருமா?
ஆமா ரெண்டுமே தான், ரெண்டுமே கலந்துதான் சார்பட்டா பரம்பரை.
ஓ ஓகே.
அந்த படம் எடுத்ததுனால அந்த மாதிரி தெரியுது.
அது கொஞ்சம் வெளியே ஃபேமஸ் ஆயிடுச்சு அப்படி.
ஆமா, ஆக்சுவலா silambam ரெண்டு பரம்பரை தான், சார்பட்டா பரம்பரை, இடியப்ப நாயக்கர் பரம்பரை.
ஓகே. ஓ
எம்ஜிஆர் விளையாடுறது வந்து இடியப்ப நாயக்கர் பரம்பரைன்னு சொல்லுவாங்க. ஆமா, இவங்க சார்பட்டா பரம்பரை.
சரி.
அவர் என்ன பண்ணிட்டாரு, எனக்கு தான் தெரியுமே, இவங்க ரெண்டு பேருக்கு மட்டும் நான் சொல்லித்தரேன் அப்படின்ட்டாரு.
ஓ, அவங்களே முன் வர்றாங்க, பிள்ளைகள் ஆர்வமா இருக்கிறதுனால.
ஆமா, அவரே சொல்லிட்டாரு, ஆர்வமா இருக்காங்க, போறாங்க வராங்கன்னா எதுக்கு அவ்வளவு தூரம் அனுப்புறேன்னு சொன்னா ஓகே அங்க டிராப் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் இவர் ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. ஸ்டார்ட் பண்ணி இவங்களுக்கு ஒரு படிப்படியா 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 சார்பட்டா பண்ண என்னெல்லாம் சொல்லணுமோ கால் முறையில இருந்து எல்லா விஷயத்தையும் கற்றுக் கொடுத்துட்டாரு.
ஓகே.
அது செடி குச்சி பாடம்னு சொல்லுவாங்க, நிறைய விதம் இருக்கு, எனக்கு அந்த அளவுக்கு தெரியல.
சரி.
மான் கொம்பு, அதுலயே 5 வீடு, 4 வீடு, 8 வீடு, 16 வீடு எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டாங்க.
ஓ
அது இல்லாம இப்போ நம்ம ப்ரைஸஸ்லாம் அனௌன்ஸ் பண்றாங்க பார்த்தீங்கன்னா, அது 1 நிமிஷம் 2 நிமிஷம் விளையாட விடுவாங்க.
சரி.
அந்த மாதிரி விஷயத்தையும் கற்றுக் கொடுத்தாரு. ப்ளஸ் பரம்பரை பாடத்தையும் கற்றுக் கொடுத்தாரு.
ஓகே.
இப்போ இதனால இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரு 35 ஸ்டூடெண்ட்டுக்கு வீட்லயே அபினான் silambam சொல்லி ஆரம்பிச்சு வீட்லயே அங்க நடத்தி இது டெய்லி சொல்லி கொடுக்குறாங்க.
இவங்களே இப்போ ஆசானா இருக்காங்க.
ஆமா, ஏன்னா அவரு எனக்கு சொல்லிக் கொடுக்க முடியாது, அவருக்கு ஆன்ஜியோ பண்ணியிருக்கு, நான் பண்ண முடியாது, நான் உட்காந்துட்டு கைட் பண்றேன், நீங்க பண்ணீங்கன்ட்டாரு.
ஓ, சிலம்ப ஆசான். ஓ சரி. ஓகே.
இப்போ இவங்க தனியா ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
சரி.
அப்படியே ஆரம்பிச்சது சின்ன தெருமுனையில ஆரம்பிச்சு இன்னைக்கு நேபாள் வரைக்கும் வந்து இப்போ லைஃப் செட்டில்.
ஓகே. சரி,
சிலம்பத்தால இவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு லைஃப் கிடைச்சிருக்கு.
பரவாயில்ல. திருவள்ளூர் மாவட்டத்துல, அதுவும் ரெட்ஹில்ஸ் பக்கத்துல எடப்பாளையம் ஊர், உங்க ஊரு ஒரு சிறிய குக்கிராமம் இல்லையா?
ஆமா ஆமா ஆமா, ரொம்ப
அந்த கிராமத்திலிருந்து இன்னைக்கு முன்னேறி இன்னைக்கு நேபாள் வரைக்கும் போய் ஒரு கோல்டு மெடல் வாங்கிட்டு வந்திருக்காங்க.
ஆமா,
ஆனா உண்மையிலேயே இது வந்து ஒரு பாராட்டுக்குரிய விஷயம். ஆமா.
எல்லாருமே கொண்டாடினாங்க. அந்த தெருவுல அந்த ஊர்ல இருக்கவங்க எல்லாருமே ரொம்ப சப்போர்ட் பண்ணி இன்னைக்கு ஒரே ஆரவாரம்.
ரொம்ப மனசு நிறைவா இருந்தது.
சரி சரி சரி, ரொம்ப சந்தோஷம். இப்போ நீங்க அதை பத்தி சொல்லிட்டீங்க. இப்ப நம்ம தங்கப்பதக்கம் என்ற உங்களுடைய பையன் அவர்கிட்ட நம்ம சில கேள்விகள் கேட்போம்.
ம்.
நேபாளில் நடந்த சர்வதேச சிலம்ப போட்டியில் தமிழகத்திலிருந்து சென்று தங்கப்பதக்கம் வென்ற தம்பி இன்னைக்கு நம்முடைய அரங்கத்தில் இருக்கிறார். அவரும் இப்பதான் விமான நிலையத்தில் வந்து நேரம் வந்திருக்காப்புல. ரொம்ப டயர்டா இருக்கிறாப்புல. 3 நாளா ஃபுல்லா அவங்களுக்கு தூக்கம் இல்லாம அலைச்சல்ல வந்திருக்காரு. தம்பி, உங்க பேர் என்னம்மா?
அபிஷேகராஜன் என் பேர்.
அபிஷேக் ராஜா. என்ன படிக்கிறீங்க?
8th standard படிக்கிறேன்.
சரி, எந்த ஸ்கூல் அம்மா?
அலமாதி மாடல் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படிக்கிறேன்.
அப்படிங்களா? சரி சரி, நல்லா படிப்பீங்களா?
நல்லா படிப்பேன்.
சரி சரி. சிலம்பத்துல உங்களுக்கு எப்படி ஆர்வம் வந்துச்சுமா கத்துக்கணும்னு?
ஃபஸ்ட்டு எனக்கு சிலம்பத்தில் ஆர்வம் வரல, என் அக்கா தான் ஃபஸ்ட்டு silambam கற்றுக்க ஆரம்பித்தாங்க.
சரி சரி
அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக அக்கா பண்ணுறது பார்த்து ரொம்ப பிடிச்சி போய் அதுக்கப்புறமா அக்கா கூட செஞ்சு இவ்வளோ தூரம் வந்துட்டோம்.
சரி.
அக்கா கற்றுக்கிட்டதை பார்த்த உடனே எனக்கு ஒரு ஆர்வம், தம்பி பண்ணாப்புல அப்படின்னு சொன்னாங்க. சரி, இப்போ நீ நேபாள் போயிட்டு இருந்தீங்களம்மா, எப்படி இருந்துச்சு அவங்களுடைய அனுபவம் எப்படி இருந்துச்சு?
நேபாளில் ரொம்பவே ஃபஸ்ட்டு பயமாக தான் இருந்தது.
சரி
எடுத்தோடனே என்னென்ன பண்ண போகிறாங்க, என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், ரொம்ப பயமாக இருந்தது.
சரி,
அதுக்கப்புறமா வந்து எனக்கு கோல்டு மெடல் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணோடனே ரொம்ப ரிலாக்ஸ்டாக, ரொம்ப நிம்மதியாக, ரொம்ப ஜாலியாக, என்ன பண்ணுறதுன்னே தெரியாம கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு ரொம்ப உட்காந்து அதுவும் கஷ்டமாக இருந்தது.
ஒரு ஜாலியாக இருந்திருக்கும் இல்லையா? சரி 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 சரி. கூட நேபாளுக்கு உங்க கூட யார் வந்தா? உங்க கூட
நேபாளில்
இல்லை, இங்கிருந்து உங்களை யாரு கூட அழைச்சிட்டு போனது?
எங்கள் மாஸ்டர் விஜய் மாஸ்டர்ன்ட்டு ஒரு மாஸ்டர் இருந்தாங்க.
சரி,
நேபாளுக்கு எங்கள் கூடயே காம்படிஷன் வந்திருந்தாங்க.
ஓகே,
அந்த மாஸ்டர் மூலியமாக தான் நாங்கள் நேபாள் போயிட்டு வந்திருக்கோம்.
அப்படியா? சரி சரி. இல்லை, உங்க குடும்பத்துல இருந்து உங்க அப்பா உங்க அம்மா யாராவது வந்தாங்களா?
அம்மா எங்கள் மம்மி வந்திருந்தாங்க.
ஓ, அப்படியா, கூட வந்தாங்க. அதனால உங்களுக்கு கூட சப்போர்ட்டிவா இருக்கும். அம்மா இருக்கிறதுனால நமக்கு ஒரு தைரியமா இருக்கும் இல்லையா? இதுவரை எத்தனை மாதிரி விளையாட்டு போட்டிகளை கலந்துருக்கிறீங்க?
21.
ஓ, 21 போட்டியில கலந்துருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். இப்போ நீங்க போயிட்டு வந்தபோது தங்கப்பதக்கம் வாங்கினீங்க. இதுல உங்க மெடல் எது? உங்க இதுதானே?
இது
ஓ, இதுதான் நீங்க வாங்கினது இல்லையா? சரி சரி. இப்போ ஏர்போர்ட்ல நீங்க வந்தீங்க இல்லையா? ஏர்போர்ட்ல இப்போ தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் விமானத்தில் ஏறி போயிட்டு வரீங்களா? இதுக்கு முன்னாடி போயிருக்கீங்களா?
இப்போதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போயிட்டு வரோம்.
அதுவே உங்களுக்கு ஒரு பயமா இருந்திருக்கும், ஒரு ஜாலியா இருந்திருக்கும் இல்லையா? இந்த சின்ன வயசுல அதுவும் நேபாள் வரைக்கும் போயிட்டு வரோம்னா லேசான விஷயம் இல்லை இல்லையா? ஸ்கூல்ல உங்க பசங்க உங்க கூட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க இல்லையா? அவங்க எல்லாம் silambam கத்துட்டு இருக்காங்களா?
அவங்களும் silambam இப்போ கற்றுக்கிட்டு இல்லை, ஆனால் எங்கள் கிளாஸ் டீட்டெயில்ஸ்லாம் கேட்டு வச்சிருக்காங்க, அவங்க ஃப்ரீ டைம்ல வரலாம் அப்படின்ட்டு.
சரி, இப்ப நீங்க கோல்டு மெடல் வாங்கிட்டீங்க. இனிமேல் உங்க பசங்க கூட உள்ள பசங்க எல்லாம் நானும் கத்துக்கிறேன்னு ஒரு ஆர்வமா வருவாங்க பாருங்க, கண்டிப்பா வருவாங்க. உங்க மாஸ்டர் வந்து உங்க தாத்தா இல்லையா? ம்.
அதே மாதிரிதான் எங்கள் ஹெச்எம் சார் கூட என் ஃபுல் சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அவங்க பேரு?
பேர் ஜான்சன் கெனடி சார்.
ஓகே,
அவர் ஃபுல் சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சரி சரி. ம் ம்.
இப்போ போகிறது கூட நம்ம ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, அமௌண்ட் கொடுத்து.
அப்படியா? ஓ, சரி சரி சரி. Okay okay okay. தொடர்ந்து இதே மாதிரி இன்னும் நிறைய போட்டி நீங்க கலந்துக்கிற ஒரு ஆர்வம் இருக்கு இல்லையா உங்களுக்கு? இந்த silambam தவிர வேற ஏதாவது போட்டியில கலந்துக்கணும் ஒரு எண்ணம் இருக்கா உங்களுக்கு?
நிஞ்சாக்ஸ் பண்ணும் அப்படின்ட்டு.
ஓ, முருகை சுத்து வர நிஞ்சாக் அது மாதிரி அதில் ஆர்வம் இருக்கு உங்களுக்கு. அது மாஸ்டர் ஏதாவது தெரியுமா? Karate master?
Karate master தெரியாது. எங்கள் டேடி சின்ன வயசுல கற்றுக்கிட்டாங்க, அதனால எனக்கும் கற்றுக் கொடுத்துருக்காங்க நிஞ்சாக்ஸ் சுத்துறது.
ஓ, ஓரளவு பண்ணுவேன்.
ஓரளவுக்கு பண்ணுவேன்.
அதுலயும் நீ வந்து ஜப்பான் போகணும் சுத்தி, அதுலயும் நீ ஒரு மெடல் வாங்கணும், சரியா? ரொம்ப சந்தோஷம் தம்பி. இப்போ சின்ன வயசுல நீ வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்க. இதுல வந்து என்ன ஃபார்ம் 1 கொடுத்துருப்பாங்க இல்லையா?
ஆமாம்.
ஆமா, இதுவே நீ படித்து முடிச்சோன்னா உனக்கு ஆட்டோமேட்டிக்கா கவர்மெண்ட் வேலை கொடுத்துருவாங்க. உனக்கு இந்த வயசுல ஒரு வேலையை போய் நீ தக்க வச்சுட்ட, உண்மையிலேயே மகிழ்ச்சி. சரியா தம்பி? ரைட், ரொம்ப நன்றிம்மா. பாப்பா, நீ வந்து இப்ப நேபாள் போயிட்டு நேராக தான் வரீங்க. நேபாளில் நீ வந்து அந்த சர்வதேச சிலம்ப போட்டியில கலந்துக்கிட்டு வெள்ளி பதக்கம் பெற்றிருக்க இல்லையா? தம்பி தங்க பதக்கம் வென்றுட்டான், நீ வெள்ளி பதக்கம் பெற்றிருக்க. உனக்கு சிலம்பத்தை எப்படி ஆர்வம் வந்துங்கிறது உங்க அப்பா சொன்னாங்க. நீ ஸ்கூல்ல நானி ஸ்கூல்ல படிக்கும் போது சின்ன வயசுல இதை கத்துக்கணும் ஆர்வம் வந்து 30 ரூபா ஃபீஸ் கேட்டு கொடுத்து அதுக்கப்புறம் கம்பு வாங்கி கொடுத்து கத்துக்கிட்டு நீ பண்ண. அப்புறம் உங்க தாத்தா வந்து ஆசானா இருந்ததுனால அவங்க உனக்கு மேற்கொண்டு அவங்கள சில கலைகள்லாம் உங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க இல்லையா? அப்படித்தானே? சரி, அந்த உங்க தாத்தாட்ட இருந்து கத்துக்கும் போது உங்களுடைய அனுபவங்கள்லாம் எப்படிமா இருந்துச்சு?
தாத்தா வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட். இப்போ வந்து டக்கு டக்குன்னு மாடர்னா சொல்லி கொடுத்துறாங்க. ஆனா தாத்தா வந்து சார்பட்டா பரம்பரை எப்படி கத்துக்கணும் முறையா, 6 மாசத்துக்கு வந்து ஸ்டிக் எடுக்கக்கூடாது, காலடி வரிசை அதெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முறையா சொல்லி கொடுத்தாங்க.
ஓ,
அதே போல ஸ்போர்ட்ஸ் இப்போ அங்க போய் எப்படி செய்யணும், காம்படிஷன்ல எப்படி செய்யணுன்றது சொல்லி கொடுத்தாங்க. முறையும் அதை அப்படியே கத்துக்கிட்டோம்.
சரி.
ஏன்னா அது வந்து தாத்தாக்கு அப்புறம் வேற யாருமே இல்லை, நாங்க 2 பேர் தானே, அதனால அதை ஃபுல்லா கத்துக் கொடுக்கணும் அப்படின்னு தாத்தா ஆசைப்பட்டாங்க.
ஓ, சரி.
அதே மாதிரி 2 பேரும் கத்துக்கிட்டோம். இப்போ அதே மாதிரி பசங்களுக்கு இப்போ சொல்லி கொடுத்துட்டு வரோம்.
ஆமா, இப்ப நீங்க ஆசானா இருக்கீங்க. அப்பா சொன்னாங்க 35 ஸ்டூடெண்ட்ஸுக்கு நீங்க கிளாஸ் எடுத்துட்டு இருக்கீங்க, அப்படிதானே? அதுல ஜென்ஸ் பசங்க லேடிஸ் எல்லாம் கலந்து இருப்பாங்க, ஈக்குவல் தான் இருப்பாங்க.
2 பேருமே ஈக்குவல் தான்.
எல்லாம் எங்க ஸ்கூல்ல போய் கத்து கொடுப்பீங்களா இல்ல அவங்களே உங்க இடத்துக்கு வந்துருவாங்களா?
அவங்க வந்து எங்க இடத்துக்கு வருவாங்க வீட்டுக்கு. அங்க வந்து இடம் அவ்வளோவா இல்லை, ஒரு 5 மெம்பர்ஸாக வந்து பாதி பாதியாக செப்பரேட் பண்ணி கிளாஸ் எடுப்போம்.
சரி
சண்டே மட்டும் வந்து பக்கத்துல ஒரு பிரைமரி ஸ்கூல் இருக்கு, அங்கே கிளாஸ் எடுப்போம் மொத்தமாக வச்சு.
சரி சரி சரி. இப்போ சர்வதேச சிலம்ப போட்டியில கலந்துக்க போகும்போது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு உங்க அனுபவம்? ஏன்னா நீங்க வந்து போட்டியில போறீங்க, வின் பண்ணணும்னு ஒரு எண்ணம் இருக்கும், கண்டிப்பா கோல்டு வாங்கணும் ஒரு எண்ணம் உங்க மனசுக்குள்ள இருந்திருக்கும். இன்னொன்னு வந்து விமானத்துல முத முத போறீங்க, அடுத்தது நேபாள் அடுத்த நாட்டுக்கு போறீங்க. அப்படிங்கும்போது உங்களுக்கு ஒரு பயம் கலந்த ஒரு மகிழ்ச்சி இருந்திருக்கும் இல்லையா? அந்த நேரம் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
நம்ம வந்து ரொம்ப பயமா இருந்தது, இந்தியாவுக்காக விளையாட போறோம், நம்ம தான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனேன். அதுக்கப்புறம் எங்க மம்மி டேடிக்காக விளையாடணும் அப்படின்னு நினச்சோன்னே விளையாடிட்டேன்.
சரி சரி
ஏன்னா ஃபுல் சப்போர்ட் எங்கள் மம்மி டேடி பண்ணாங்க.
சரி
எவ்வளோ கஷ்டத்துலேயும் எங்கள் 2 பேரையும் கூட்டிகிட்டு அவ்வளோ செலவு பண்ணி எங்களுக்கு என்கரேஜ் பண்ணாங்க.
சரி.
ஒரு சூழ்நிலை எங்களை விட்டுறல, சரி இந்த வாட்டி வேணாம் அடுத்த வாட்டி அப்படிலாம் இல்லை, எந்த காம்படிஷன் வந்தாலும் கூட்டிகிட்டு போவாங்க. அதனால அதான் அவங்க ஃபுல் சப்போர்ட்ல இருக்கும்போது சரி நம்மளோட எஃபர்ட் போடணும்ல, அப்பதானே அதுக்கு பலன் கிடைக்கும். அவங்க போட்டுட்டே தான் இருக்காங்க. அப்புறமா வந்து அந்த கோல்டு மிஸ் பண்ணிட்டேன் ஒரு ஆஃப் பாயிண்ட்ல, அது கொஞ்சம் கொஞ்சம் மனசு கஷ்டமாயிடுச்சு.
அதுல அந்த நேரத்துல ரொம்ப வேதனையா இருந்திருக்குமே, அப்செட்டா இருந்திருக்குமே. சரி
இருந்தாலும் அடுத்த வாட்டி கண்டிப்பா கோல்டு அடிக்கணும், மறுபடியும் ட்ரை பண்ணிட்டே இருப்பேன்.
சரி சரி சரி. கண்டிப்பா கண்டிப்பா.
இப்போ நிறைய பேருக்கு இப்போ தெரியாது. இப்போ silambam நீங்கள் வந்து கோல்டு வாங்கிட்டு வந்திருக்கீங்கன்னு நிறைய பேருக்கு வெளியே தெரியாது. இப்போ டிவி மூலமாக அப்புறம் நம்ம சேனல் மூலமாலாம் வெளியே தெரியும் போது நிறைய பேர் உங்களை தொடர்பு கொள்வாங்க. மேற்கொண்டு உங்களுக்கு என்னென்ன வசதியை செஞ்சு கொடுப்பாங்களோ ஓரளவு செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு, பயன்படுத்திக்கோங்க. நல்லா நீங்கள் இன்னும் அதிக லெவலில் நீங்கள் மேலே வரணும், சரிங்களா? இப்போ உங்களை வந்து கூட்டு போனது உங்கள் அம்மா கூட்டு போனாங்க உங்களை இல்லை உங்க துணைக்கு?
ஆமா, எங்க மம்மி வந்தாங்க.
இப்போ அம்மா இருக்கிறனால உங்களுக்கு கூட கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்கும் இல்லையா?
ம்.
எப்படி சப்போர்ட் பண்ணாங்களா உங்களுக்கு?
சப்போர்ட் பண்ணாங்க. ரொம்ப கஷ்டமா இருந்தது குளிர்ல, அந்த ஃபுட்டு ஒத்துக்கல.
ஓ
இருந்தாலும் மேனேஜ் பண்றதுக்கு எங்க மம்மி ஹெல்ப் பண்ணாங்க. டிராவல் டைமு அதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருந்தது. இருந்தாலும் அங்கே மேட்ச்ல போய் எல்லாமே எங்க மம்மி ஹெல்ப் பண்ணாங்க, எங்களுக்கு சப்போர்ட்டிவா இருந்தாங்க.
சரி
சரி கோல்டு மிஸ் பண்ணா அதெல்லாம் கவலைப்படாம சரி என்னை என்கரேஜ் பண்ணிட்டே தான் இருந்தாங்க.
சரி. இப்போ உங்களை மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் இதுக்கு வந்துருக்காங்க, நிறைய பேர் இப்போ silambam கற்றுட்டு இருக்காங்க. இப்போ முன்னாடி தான் சிலம்பம்னா நிறைய பேர் அதை என்னடா கம்பை தூக்கிட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி வரும். எல்லாமே கராத்தேல ஒரு இன்ட்ரெஸ்டாக இருந்தாங்க. ஆனால் இப்போ சமீப காலமாக வந்து silambam வந்து கராத்தேலாம் தூக்கி போட்டுட்டு நீங்கள் silambam எங்கே பார்த்தாலும் சிரமமாக தான் இருக்கு. அதில் நீங்கள் வந்து முன்னேறி ஒரு ஆசானா வேற இருக்கீங்க. இப்போ சக ஸ்டூடெண்ட் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு உங்களுடைய அறிவுரை என்ன சொல்ல விரும்புறீங்க?
silambam வந்து ஒரு அசால்ட்டா அப்படியே கத்துட்டு அப்படியே விட்டுறக்கூடாது. அதோட ஆழத்தை புரிஞ்சுக்கணும். அது வந்து கடல் மாதிரி நிறைய இருக்கு. நானே வந்து இது அவ்வளவுதான் அப்படின்னு நினைக்கவே முடியாது. அது நிறைய இன்னும் கத்துக்கணும், அதை பத்தி படிக்கணும், அதை அப்படியே ரிசர்ச் பண்ணணும் அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கேன்.
சரி
இன்னும் தாத்தா கிட்ட இருந்து நிறைய கத்துக்கணும், அதை வந்து நிறைய பேருக்கு சொல்லி கொடுக்கணும். அழிஞ்சிடக்கூடாதுல்ல பாரம்பரிய கலை அப்படின்றதுக்காக நான் கத்துக்கிட்டு இருக்கோம். எல்லாத்தையும் சொல்லியும் கொடுத்துட்டு இருக்கோம்.
சரி. பசங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? உங்களை படிச்சுட்டு இருக்காங்க, அதே மாதிரி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க, அவங்கெல்லாம் என்ன எப்படி அவங்களுடைய?
பசங்க வந்து அதை வந்து கேமா அதை கத்துக்கிட்டு தேவையில்லாம யூஸ் பண்ணாம அவங்களோட தற்காப்புக்காகவும் அவங்க அச்சீவ் பண்றதுக்காக யூஸ் பண்ணணும். அதே மாதிரி பேரண்ட்ஸும் அவங்களுக்கு சப்போர்ட்டிவா இருந்தாதான் அவங்களால பண்ண முடியும்.
கண்டிப்பா உங்க பேரண்ட்ஸ் உங்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு அவங்க அப்பா சப்போர்ட் பண்ணணும் இல்லையா பேரண்ட்ஸ்? இப்போ நீங்க ஒரு சாதாரண குடும்பத்தில் இருக்கீங்க, நேபாள் வரைக்கும் போயிட்டு வரீங்கன்னா அது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. ஆனா அதுக்கு வந்து நிறைய பணங்கள் செலவாகும். ஆனா அவங்க அப்பா அவங்க பேரண்ட்ஸ் வந்து அது கஷ்டப்பட்ட சூழ்நிலையிலும் எப்படியோ ஏதாச்சோ கடன் கடனை வாங்கி எப்படியோ உங்களை கூப்பிட்டு இன்னைக்கு போயிட்டு ஒரு பெரிய ஒரு வெற்றியோட திரும்பி வந்திருக்கீங்க. அவங்களுக்கு ஒரு நல்ல மரியாதையை தேடி கொடுத்துருக்கீங்க. உண்மையிலே பாராட்டுக்குரியது. ரொம்ப நன்றிம்மா. நீங்க இன்னமும் இதே போல் இன்னும் நிறைய நாட்டுக்கு போகணும். நம்முடைய பாரம்பரிய விளையாட்டு சிலம்பத்தை வந்து நீங்க வந்து அகில உலக அளவுக்கு கொண்டு போகணும். இதே மாதிரி எல்லா நாட்டிலையும் நீங்க வந்து பரிசு வரணும். அது வந்து இந்தியாவுக்கு பெருமை, குறிப்பா தமிழகத்துக்கு நம்ம தமிழ்நாட்டுக்கு ஒரு பெருமையை சேர்த்து தேடி கொடுத்துருக்கீங்க. உங்களை ரொம்ப பாராட்டுக்குரியதுமா. இப்போ நீங்க நேபாள் வரைக்கும் போயிட்டு வந்திருக்கீங்க, நிறைய உங்களுக்கு பண உதவி வந்து வந்திருக்கும். அந்த மாதிரி யாராவது உங்களுக்கு உதவி பண்ணியிருக்காங்களா?
எங்க நம்பி உதவி பண்ணாங்க. எங்க ஹெச்எம் சார், பழைய ஸ்கூல் 10th வரைக்கும் படித்தேன். அந்த ஹெச்எம் சார் வந்து ஹெல்ப் பண்ணாங்க. அவர் பேர் Johnson Kennedy sir.
பேர் என்னம்மா உங்க பேரு? Johnson Kennedy.
அதே போல் வந்து மெட்ரோ ஆக்டர் சிரிஷ் சாரும் ஹெல்ப் பண்ணாங்க.
நடிகர் சிரீஷ். ஓ
எங்க ரெண்டு பேரையும் நம்பி ஹெல்ப் பண்ணாங்க.
சரி.
அதே போல் இப்போ நான் படிச்சுட்டு இருக்க கேர்ள்ஸ் ஸ்கூல்லையும் வந்து எங்கள் டீச்சர்ஸ் எல்லாம் சேர்ந்து ஷேர் பண்ணி ஒரு அமௌண்ட் கொடுத்தாங்க.
ஓ, டீச்சர்லாம் ஷேர் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஓ சரி சரி.
எங்க ரெண்டு பேரும் நம்பி கொடுத்தாங்க. அவங்களுக்காகவாவது எப்படியாவது அச்சீவ் பண்ணணும் அப்படின்றதுக்காக விளாடணும், கண்டிப்பா ஜெயிக்கணும் அப்படின்றது.
வின் பண்ணி காட்டணும்.
அதே போல எங்க டேடியோட ஆஃபீஸ்ல டிபி வேர்ல்டோட டைரக்டிங் மேனேஜர் ஜோசப் சாரா அவங்களும் கொடுத்துருந்தாங்க அமௌண்ட்டு.
ஓ Okay okay.
எல்லாருக்கும் வந்து thanks சொல்லிக்கிறோம். எங்களை நம்பி சப்போர்ட் பண்ணதுக்காக எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறோம்.
இப்போ நேபாள் வரைக்கும் சென்று சர்வதேச விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்று வந்திருக்கின்ற நம்முடைய அபிஷேக் ராஜா,
நான்சி
நான்சி எஸ்தர் இருவருடைய தாயார் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள், நம்முடன் இருக்கிறார்கள்.
வணக்கம்.
அவர்களும் அவர்களோடு நேபாள் சென்று குழந்தைகளுக்கு ஒரு உற்சாகம் மூட்டியிருப்பார்கள், ஒரு தைரியத்தை கொடுத்திருப்பார்கள். அவங்களுடைய அனுபவத்தை நாம் அவங்களுடைய கேட்போம். வணக்கங்க, உங்க பேர் என்னம்மா?
வணக்கம். செல்வி.
சரி, இப்போ உங்க அப்பா வந்து ஒரு ஆசான் மாதிரி அவங்க சொன்னாங்க. உங்க அப்பா தான் அவங்களுக்கெல்லாம் பசங்களுக்கு வந்து நல்லா என்கரேஜ் பண்ணி பல வழிமுறைகளை சொல்லி கொடுத்துருக்காங்க.
ஆமா, இப்போ நம்ம வேற எங்கன்னா கிளாஸுக்கு போனாலும் மற்ற ஸ்டூடெண்ட்டுக்கெல்லாம் ஒரு லிமிட் தான் சொல்லி தரணும், இதுக்கு மேலாம் சொல்லி தரக்கூடாது அப்படின்னு எல்லா இடத்துலயும் ஒரு இருக்கு.
ஆமா, கண்ட்ரோல் இருக்கும்.
ஆனா வந்து இப்போ எங்க அப்பான்றதுனால நம்ம அடுத்த தலைமுறையை வந்து நம்மளால இருக்கும் போதே நம்ம எல்லாமே சொல்லி கொடுத்தோம்னு சொல்லி ஃபுல் டெடிகேட் பண்ணிட்டாரு.
ஓகே,
ஆனா இன்னமும் சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்காரு.
சரி சரி சரி
ஆனா பசங்களுக்கும் நல்லா ஆர்வமா இருக்காங்க. அதனால
சரி சரி சரி. உங்க அப்பா ஒரு சிலம்ப ஆசானா இருக்கும் போது நீங்க ஏன் சிலம்பம் கத்துக்கல அந்த காலங்கள்ல?
அப்போ வந்து பெண்கள்லாம் வந்து silambam கத்துக்கிறது எல்லாம் அப்போ பெரிய விஷயமா பண்ண மாட்டாங்க.
ஓ, இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்ப.
இப்பதான் வந்து நம்ம வெளியில வரோம், வேலைக்கு போறோம். அப்பெல்லாம் வந்து ஒரு 10th முடிச்சா உடனே மேரேஜ் பண்ணணும் அப்படியே முடிச்சிருவாங்க. உங்களுக்கே தெரியும் இப்போ இருக்க சூழ்நிலையா.
ஆமா,
அப்போ வந்து இப்பெல்லாம் கொம்பு கொடுத்து அனுப்புறோம். அப்பெல்லாம் என்ன பண்ணாங்க, 10th முடிச்சுன்னு உடனே மேரேஜ் பண்ணிடணும்னு நினைப்பாங்க.
ஆமா,
இப்ப நம்ம எல்லாமே ஆப்போசிட்டா தான் மாறி இருக்கு.
சரி
ஜென்ஸுக்கும் லேடிஸ்க்கும் எந்த ஒரு வித்தியாசம் இல்லாம நல்லா தைரியமா எங்கனாலும் போயிட்டு வராங்க. தனியா அனுப்புறோம் தைரியமா, அவங்களும் தைரியமா இருக்கிறாங்க.
சரி சரி சரி
அதனால நான் கத்துக்கல, அவளுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு, அவங்க தாத்தா சொல்லி தராங்க. அந்த இன்ட்ரெஸ்ட் அவ பயன்படுத்திக்கிறா.
சரி. இப்போ அவங்க ரெண்டு பேரும் வந்து டெய்லி காலையில சிலம்பத்துக்கு போறது வர்றது, ஸ்கூலுக்கு போறது, படிப்பு இதெல்லாம் நீங்க அந்த அந்த வகையில நீங்க அவங்களுக்கு எப்படி சப்போர்ட்டிவா இருக்கீங்க?
ஆக்சுவலா பார்த்தா நானு அவங்க தான் எனக்கு சப்போர்ட் பண்றாங்க.
<laughs>
ஏன்னா நானும் ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கேன்.
ஓ, ஒர்க் பண்றீங்க.
ஆமா, அதனால நானு 6 o'clock கிளம்பி போயிடுவேன்.
ம், சரி
டிஃபன் லஞ்ச்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டு கிளம்பிடுவேன். அதுக்கப்புறம் அவங்களோட பசங்க வந்தாங்கன்னா ஒரு 2 மணி நேரம் கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு அவ கிளாஸுக்கு கிளம்பி போயிடுவா, ஸ்கூலுக்கு போயிடுவாங்க.
சரி சரி.
திரும்பி ஈவினிங் வந்தது நான் 7:30க்கு தான் வருவேன் ரிட்டன் ஈவினிங்.
ஓகே
அதுக்கப்புறம் எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, என்ன வேணும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அவங்க ஹோம்ஒர்க்லாம் முடிச்சுட்டு அவங்க இது பண்ணுவாங்க, என்ன டென்ஷன் பண்ண மாட்டாங்க. அப்போ நம்ம அவங்களுக்கு என்ன செய்யணும்னா அவங்க எதுல ஆர்வமா இருக்கிறாங்களோ அதுல நம்ம அவங்களுக்கு செய்யணுன்றதுல நாங்க ரொம்ப ரெண்டு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் ரொம்ப இதுவா இருக்கோம்.
ஓகே.
நம்ம கஷ்டப்பட்டாலும் அவங்களோட ஆம்பிஷனை வந்து எந்த விஷயத்திலையும் விடக்கூடாது. அவங்களுக்கு என்ன செய்யணுமோ நம்ம அதை 100% செய்யணும் அப்படின்னு ரெண்டு பேருமே வேலைக்கு போயிட்டு தான் இருக்கோம்.
சரி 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 சரி. இப்போ வந்து இப்போ நீங்க போட்டி கூட்டு போயிருக்கீங்க நேபாளுக்கு. இவங்க ரெண்டு பேருமே இந்த மாதிரி ஒரு தங்கமும் ஒரு வெள்ளியும் வாங்குவாங்கன்னு நீங்க எதிர்பார்த்தீங்களா?
100% நம்பிக்கை இருக்கு, இருந்தது.
சரி.
ஒரு சின்ன அவளுக்கு உடல்நிலை சரியில்லை, கொஞ்சம் டேப்லெட்லாம் அந்த மழை பனி ஒத்துக்கல, ஃபுட்டு அரேஞ்சா சரி பத்தல, அவளுக்கு சரியில்லை.
ஓ ஓ
நம்மளோட ஃபுட்டுக்கும் அதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கு.
வித்தியாசம் டிஃபரெண்ட் இருக்கும்.
அதனால அவளுக்கு வந்து பிரச்சனை கொஞ்சம் உடம்பு ஃபீவர்னால டல் ஆயிட்டா.
ஓ
இருந்தாலும் எனக்கு அது பெரிய விஷயமே இல்லை, எனக்கு ரெண்டும் ரெண்டு கண்ணு மாதிரி தான்.
சரி சரி.
கோல்டா இருந்தாலும் தங்கமா இருந்தாலும் அங்க போயிட்டு வந்ததே எனக்கு பெரிய விஷயம். அங்க போயிட்டு அவ்வளவு பேர் எதிர்க்க வந்து அச்சீவ்மெண்ட் பண்ணது நான் பெருமையா தான் நினைக்கிறேன். என் பசங்க போயிட்டு வந்திருக்காங்க,
கண்டிப்பா கண்டிப்பா. ஏன்னா அந்த உடல்நிலை எனக்கு அந்த பாப்பாவுக்கு நல்லா இருந்துச்சுன்னா இன்னைக்கு கோல்டு வாங்கியிருப்பாப்ல. அது ஒரு சின்ன ஒரு பரவாயில்ல.
வாங்கியிருப்பாங்க.
அது அப்ப சொல்லிட்டாப்ல, அடுத்த போட்டிகள்ல நிச்சயமா நான் தங்கத்தை வென்றே தீருவேன் மாதிரி ஒரு உறுதியா சொல்லியிருக்காங்க.
அடிப்பேன். இதுக்கு முன்னாடியும் நேஷனல் டிஸ்ட்ரிக்ட்ல எல்லாம் கோல்டு வாங்கியிருக்காங்க.
சரி
இருந்தாலும் நம்ம இது அவ்வளோ லாங் போயிட்டு வந்திருக்கோம்.
சரி.
அவங்களோட சூழ்நிலையை நம்ம புரிஞ்சுக்கணும், பசங்க திணிக்கவும் கூடாது, அவங்களோட உடல்நிலையை நம்ம பார்த்துக்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
என்னை பொறுத்த வரைக்கும் என் பசங்க நல்லா ஃபுல்லா அவங்க பண்ணாங்க 100%.
சரி சரி சரி.
எதுவுமே அவங்க வந்து நான் குறை சொல்ற மாதிரி இல்லை. அவங்களுக்கே தெரியும், தப்பு பண்ணா நான் நேராவே சொல்லிடுவேன், நீங்க சரியா பண்ணல, சரியா பண்ணிருக்கீங்க அப்படின்னு.
ஓகே.
அதனால அவங்க செய்யும் போது என்னவே தான் பார்த்துட்டு இருப்பாங்க, என்னோட ரியாக்ஷன் தான் பார்த்துட்டு இருப்பாங்க.
சரி சரி
அவங்க ஓகேனா ஓகே டன், மார்க் பத்தி கவலைப்பட மாட்டேன் நான். என் பசங்க கரெக்டா பண்ணாங்க.
சரி சரி. கரெக்டாக பண்றாங்க. இப்போ வந்து நீங்க வந்து ஒரு மொழி தெரியாத நாட்டுக்கு விமானத்துல போயிட்டு வந்திருக்கீங்க, பசங்களை கூப்பிட்டு போயிருக்கீங்க.
ஆமா,
அந்த அனுபவம் எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
மொழி தெரியாதுதான், இருந்தாலும் பார்த்துடலாம். எப்படி சொல்றது, எதுவுமே தெரியாது. நான்லாம் 10th தான் முடிச்சிருக்கேன்.
ஓகே,
எனக்குலாம் அவ்வளோ இங்கிலீஷ் நாலேஜ்லாம் அவ்வளோ இல்லை. நார்மலாக பேசுறதோட சரி, அவங்க பேசுறது கொஞ்சம் புரிஞ்சுக்குவோம், அவ்வளோதான்.
புரிஞ்சிடும். சரி.
இருந்தாலும் நம்ம என் பொண்ணு ஓரளவுக்கு இங்கிலீஷ் பேசுவாங்க, அதை வச்சு மேனேஜ் பண்ணிக்கிட்டோம்.
ஓகே. சரி சரி. இல்லை அங்கே உள்ள கிளைமேட்டு இருந்தது அங்கே
அந்த கிளைமேட்டுக்கு வந்து அவங்களுக்கு செட் ஆகல.
அங்கே எத்தனை நாள் இருந்தீங்க?
நாங்கள் வந்து ஒரு 5 நாள் கணக்கு இருந்தோம்.
சரி. இந்த போட்டியை முடிச்சுட்டு பசங்களை எங்கேயாவது வெளியே எங்கேயாவது சுற்றி சுற்றி கூப்பிட்டு போனீங்களா?
ஆமா, ஒரே ஒரு நாள் மட்டும் போட்டிங் போனோம்.
சரி.
அவங்களுக்கு ரொம்ப முடியலன்றதுனால அன்னைக்கு ஈவினிங்கே கிளம்பி வந்துட்டோம் நாங்க.
ஓ
இன்னும் இருந்தது உடம்பு நல்லா இருந்துச்சுன்னா இன்னும் 2-3 நாள் சுத்தி பார்த்துக்கலாம் தான் பார்த்தோம்.
சரி
சரி, அவளுக்கு முடியல, பனி ஒத்துக்கல.
சரி சரி சரி.
மெயினா நம்ம கிளைமேட்டுக்கும் அவங்களுக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்கு.
கண்டிப்பா.
அதனால அவங்க உடம்பு பிரச்சனைனால நாங்க சீக்கிரமா கூட்டிட்டு வந்துட்டோம்.
சரி சரி. ரொம்ப சந்தோஷங்க.
ஆனா ஒரு வீர மங்கை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, சிங்க பெண்ணுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி இப்போ உங்க பெண்ணை நீங்க பெற்று அவங்களை உருவாக்கி வந்துட்டு இருக்கீங்க.
ஆமா, கண்டிப்பா. ஆமா, இருக்கு.
இன்னும் உங்களுக்கு நாள் இருக்கு, இருந்தாலும் ஃபார்ம் A1 form 1 வாங்கியிருக்காங்க.
form 1 வாங்கியிருக்காங்க. அதுவே பெரிய விஷயம் தான் எங்களுக்கு.
ஆமா, இப்ப படிச்சு முடிச்சா உங்களுக்கு உடனே உடனடி வேலை கண்டிப்பாக.
அவங்க எதுவுமே குறை சொல்ற மாதிரி இருக்காது. படிப்பு விஷயத்துலயும் சரி, ஸ்போர்ட்ஸ்லயும் சரி, போத் are equal தான்.
ம், ஓகே, நல்லா படிப்பாங்க.
ரெண்டு பேரும் நல்லா படிப்பாங்க, இதுலயும் இருப்பாங்க.
சரி,
அதனால அவங்கள வந்து நம்ம எதுவுமே சொல்ல முடியாது, மைனஸ்னே சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு இருப்பாங்க.
இல்லை என்னதான் அவங்க படிச்சா கூட பேரண்ட்ஸ் உடைய தூண்டுதல் இருக்கும் இல்லையா, அந்த தூண்டுதல் இருக்க போய் தானே அவங்க வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா போயிட்டு இருக்கீங்க.
ஆமா,
இன்னைக்கு வந்து சிலம்பத்தில் இந்த லெவலுக்கு வந்திருக்காங்கன்னா உண்மையில உங்க ரெண்டு பேருடைய பேரண்ட்ஸுடைய முயற்சி தான் ஒன்னு சொல்லி நான் சொல்லுவேன். அதை பத்தி உங்களுக்கு
எங்களோட சப்போர்ட் இருந்தாலும் அவங்களோட திறமையே நாங்க வெளிக்கொண்டு வரோம், அப்படிதான்.
இல்லை, அந்த அவங்களுக்கு திறமை இருக்க போய் தானே புரிஞ்சுக்கிட்டு தானே பண்றீங்க.
ஆமா, அது என்னமோ கரெக்ட் தான்.
ஆ,
இப்ப அவங்க திறமை இல்லைன்னா நம்ம என்ன சப்போர்ட் பண்ணாலும் ஒண்ணும் பண்ண முடியாது.
சரி சரி சரி.
அவங்களுக்கும் திறமை இருக்கு. அதுக்கு நாங்க எப்படி சொல்றது, நாங்க ரெண்டு பேரும் பேரண்ட்ஸ் ஆர் சில்ட்ரன் ரெண்டு பேரும் ஈக்குவலா இருக்கும்.
ஓ,
அவங்களுக்கு நாங்க என்ன செய்யணுமோ நாங்க செய்யறோம், எங்களுக்கு என்ன செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க அதை செய்யறாங்க, அவ்வளவுதான்.
அவங்க சரி சரி சரி.
இதுல ஒரு போட்டா போட்டியா இருக்கிறான், இதுல யாரு ஃபர்ஸ்ட் வரோன்றது தான் பாக்கணும்.
ஓகே ஓகே, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றிங்க.
சரிங்க சார், ரொம்ப நன்றி சார்.
போன வாரம் நடைபெற்ற எடப்பாளையம் நாடார் சங்க திறப்பு விழாக்கு நம்ம NR dhanapalan ஐயா வந்திருந்தாங்க. அப்போ அந்த இதில் சொன்னாங்க மீட்டிங்கில் எல்லாருமே, இந்த மாதிரி ஐயா வராங்க, அங்கே வந்து அதிகமாக மதிப்பெண் எடுத்த பசங்களும் எக்ஸ்ட்ரா வேறு ஏதாவது டேலண்ட் இருக்க பசங்கள்லாம் வந்து அவங்க பேர் கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. நம்மளை பற்றி அது வரைக்கும் அந்த சங்கத்தை யாருக்குமே தெரியாது. இவங்களோட ப்ரொஃபைல் எடுத்து நான் போட்டு விட்டேன். பார்த்துட்டு அவங்களே நேஷ்னல் வரைக்கும் போயிட்டாங்களா அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் கண்டிப்பாக கூப்பிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நான் இப்போ ஒரு வாய்ப்பு கேட்டேன். ஐயாவை காரை விட்டு இறங்கும் போது ஒரு 5 நிமிஷம் ஒரு டைம் வேணும் எனக்கு, அவங்க நின்று அந்த சிலம்ப கலையை அவங்க முன்னாடி பண்ணணும் அப்படின்னு கேட்டேன். அது ஐயா கிட்ட பர்மிஷன் கேட்டாங்க, அவங்களும் ஓகே சொல்லிட்டாங்க. அவங்க இறங்கி நின்று 5 நிமிஷம் பார்த்தாங்க அந்த இடத்துல நம்ம பசங்க பண்ணதெல்லாம் பார்த்துட்டு.
இவங்க ரெண்டு பேர் தான் பண்ணாங்களா?
இவங்க 2 பேர் தான் பண்ணாங்க.
ரெண்டு பேர் தான் பண்ணாங்க, வேற யாரும்
அதுல சார்பட்டா பரம்பரையில அது எல்லா விளையாட்டையும் பண்ணாங்க. அவ்வளோ நேரமும் அந்த நின்று ரசிச்சு பாராட்டிட்டு அவங்களுக்கு வெகுமதியும் எல்லாமே கொடுத்துட்டு போனாங்க. அன்னைக்கு நைட்டு தான் நேபாள் போனாங்க. அதாவது நேஷனல் வாங்கினதுக்காக ஐயா பரிசு கொடுத்தாங்க பாராட்டி. அன்னைக்கு நைட்டு நேபாள் கிளம்புனாங்க. இன்னைக்கு கோல்டு மெடலோட வந்து நேரா ஐயா கிட்ட எங்களுக்காக 1 மணி நேரம் வெயிட் பண்ணி எங்க அவங்க நேரத்தை நாங்கள் இன்னைக்கு 1 மணி நேரம் வேஸ்ட் பண்ணிட்டோம்.
பார்க்கணும்.
எங்களுக்காக மதிப்பு கொடுத்து எங்களுக்கு வெயிட் பண்ணி எங்களை பார்த்து பேசி பசங்களுக்கு எல்லாம் கொடுத்து பிளெஸ்ஸிங் பண்ணி இன்னும் மென்மேலும் வளரணும் அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணியிருக்காங்க.
பிளெஸிங் பண்ணதுக்கு
ரொம்ப நன்றிங்கய்யா.
எல்லாரும் நன்றி தெரிவிச்சுக்கணும் அவருக்கு.
ஐயாவுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம், மனமாத நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
சேனலில் வர்ற வீடியோவை தொடர்ந்து பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.